நான் தொண்டனாவே இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு பாஜக தலைவர் அண்ணாமலையோட வாக்கியம் வெறும் சாதாரண விலகலா பார்க்கப்படுதா, இல்ல விரக்தியோட வெளிப்பாடா? புதிய மாநில தலைவர் தேர்தலில் இருந்து வெளியேறி இருக்கக்கூடிய அண்ணாமலை டெல்லிக்கு செல்ல மறுக்கக்கூடிய முடிவும் பிரதமர் நரேந்திர மோடியோட வருகைக்கு முந்தைய இந்த அரசியல் நகர்வுன்னு பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. அதிமுக பாஜக உறவுகள் மறுபடியும் சூடு பிடிக்குமா? ஓபிஎஸ் மறுபடியும் அதிமுகக்குள்ள வர வாய்ப்பு இருக்கா? சீனியர் பத்திரிகையாளர்களுடைய பார்வையில இது வெறும் மாற்றம் மட்டுமல்ல, புதிய அரசியல் அடையாளத்துடைய ஆரம்பமா பார்க்கப்படுது. இந்த சூழல்ல அண்ணாமலையோட மௌனம் சொல்றது என்ன? எதிர்கால பாஜக திட்டத்துல அவருக்கு இடம் இருக்கா? இதை பத்தின இன்னும் பல பரபரப்பான தகவலை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நான் தொண்டனாவே இருக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குறிப்பிட்டிருக்கிறது விரக்தியினால அப்படின்னு சீனியர் பத்திரிகையாளர் RK Radhakrishnan தெரிவிச்சிருக்கிறாரு. கோவையில தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்திச்சிருக்கிறாரு. அப்போ அவர் கூறும்போது, தமிழகத்துல புதிய மாநில தலைவருக்கான போட்டியில நான் இல்லை, அதாவது பாஜகவுடைய தலைவர் பதவிக்கு யாரும் போட்டியிடுறதெல்லாம் கிடையாது. தமிழக பாஜக தலைவரை எல்லாருமே இணைஞ்சே தேர்வு செய்வோம். தமிழகத்துடைய புதிய தலைவருக்கான தேர்தலில் நான் யாரையுமே கை காட்டல, தமிழகத்தை விட்டு நான் எங்கேயும் செல்லல, டெல்லிக்கும் நான் செல்ல மாட்டேன், நான் தொண்டனாவே இருக்கிறேன் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. இது பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு, பெரிய விவாதங்களையும் கிளப்பியிருக்கு. மேலும் நாளைக்கு தமிழகத்துக்கு பிரதமர் நரேந்திர மோடி வரக்கூடிய நிலையில அண்ணாமலை இப்படி அறிவிச்சிருக்கிறது பேசும் பொருளாகியிருக்கு. அதே போலவே தமிழகத்துக்கு வரக்கூடிய பிரதமரை எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸும் சந்திக்க தனித்தனியே நேரம் கேட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதனால அதிமுகவில் ஓபிஎஸ் மறுபடியும் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற சந்தேகமும் எழுந்திருக்கு. இது குறித்து தனியார் தொலைக்காட்சியுடைய மூத்த பத்திரிகையாளர் RK Radhakrishnan கூறியிருக்கிறதாவது என்னன்னா, பதவிக்கு போட்டி அப்படின்றது சாதாரணமா கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய இயல்பான விஷயம். ஆனா பாஜகவுடைய தலைவர் அப்படின்றது ஏகமானதா தேர்வு செய்யப்படுறவங்க. இவரு இந்த தேர்தலில் நிற்கிறதுக்கான இசைவு மத்தியில இருந்து கொடுக்கப்படல, அதனுடைய விரக்தியோட வெளிப்பாடா தான் அண்ணாமலை இப்படி பேசியிருக்கிறாரு. ஏப்ரல் 6ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸும் பிரதமர் மோடியை சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டிருக்கிறாங்க. இதனால ஓபிஎஸ் அதிமுகவில் இணைச்சு கொள்ள மாட்டாங்க. ஏன்னா அதிமுக இதை ஏற்கனவே பாஜக கிட்ட தெளிவுபடுத்தி இருக்கு. அதிமுகவுக்கு துரோகம் செய்ய, அதாவது இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராக டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோர் அதிமுகவில் இணைஞ்சா இது நிச்சயம் அதிமுகவுக்கு பலமா இருக்காது அப்படின்றத அதிமுக நிர்வாகிகள் டெல்லி பாஜக மேலிடத்துக்கு தெளிவாக கூறிட்டாங்க. இதனால அவங்க அதிமுகவில் சேர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஓபிஎஸ் என்னதான் பிரதமர் கிட்ட கேட்டாலும் அவர் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கத்தான் இயலும். பாஜகவுடைய எண்ணம் திமுகவை வீழ்த்துறது தானே தவிர ஓபிஎஸ்ஸை அதிமுகவில் இணைக்கிறது கிடையாது. அதனால இந்த பஞ்சாயத்துல தீவிரமா இறங்க மாட்டாங்கன்றது தெரியுது. டிடிவி தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் ஏதாவது ஒரு ரோல் கொடுப்பதா இருக்கும். அது கூட பாஜகவோட தரப்புல இருந்து தான் கொடுப்பாங்க. அதிமுகவுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்காதுன்னு சொல்லி ஆர்கே தெரிவிச்சிருக்கிறாரு. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.